இறை இயேசு கிறிஸ்துவிலே எனக்கு மிகவும் பிரியமான பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் பக்தர்களே, அருமையான இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் பெயரால் என்னுடைய இனிய மாலை வணக்கம். Good evening to you all. Good evening. அருமையான இறை சமூகமே, நம்மிடத்தில் இறை நம்பிக்கை இல்லை என்றால் இந்த அருள் தலத்திலே, இந்த பசிலிக்காவிலே, இந்த மாலை நவநாள் திருப்பலியிலே உங்களுக்கும் எனக்கும் இங்கே வேலையே இல்லை. இந்த பசிலிக்காவினுடைய பாதுகாவலி அருள் நிறைந்த மரியா. இறை தந்தையின் திட்டத்திலே தன்னை முழுமையாக இணைத்து கொண்டவள். பாவப்பட்ட கரைகள் குறைகள் நிறைந்த இந்த மனித சமுதாயத்தை பாவக்கரையிலிருந்து மீட்டெடுக்க தந்தையாம் கடவுள் ஒரு திட்டம் தீட்டினார். தன்னுடைய ஒரே பேரான மகன் இயேசுவை விண்ணிலிருந்து மண்ணுக்கு அனுப்ப திட்டமிட்டார். அவரும் தந்தையின் திருவுளத்திற்கு ஆகட்டும் என்று சொல்லி தம்மையே அடிமையாக்கி அடிமையின் வடிவெடுத்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு அவர் தந்தைக்கு கீழ்ப்படிந்தார். இவ்வாறு விண்ணக தந்தையினுடைய திட்டத்திலே அவரும் தன்னை இணைத்து கொண்டார். அந்த திட்டத்தின்படி தந்தை கடவுள் தன்னுடைய மகன், தன்னுடைய ஒரே மகன் ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகிலே மனித குழந்தையாய் பிறக்க வேண்டும் என்று திட்டமிட்டு, அந்த திட்டத்தின்படி ஒரு தாயின் உதரத்திலே அவர் பிறக்க ஒரு தாயை தேடி கப்ரியேல் என்ற வானதூதரை உலகுக்கு அனுப்புகிறார். இந்த கப்ரியேல் தூதருடைய தேடலிலே கண்டெடுக்கப்பட்டவள்தான் நம்முடைய பாதுகாவலி, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா, நாசரேத்திலே வாழ்ந்த சூசை என்பவருக்கு மன ஒப்பந்தமான இளம் கன்னிப்பெண் மரியா. இறை வார்த்தையை தூதர் கப்ரியேல் வழியாக கேட்டு அவரை மண்ணிலே மகவாக பெற்றெடுக்க தன் ஆகட்டும் என்ற சொல்லால் தந்தையின் திட்டத்திற்கு ஆம் என்று பதில் இருத்தாள். இறை வார்த்தையை முழுமையாக நம்பியவள் நம்முடைய தாய். இறை திட்டத்திலே தன்னை முழுமையாக இணைத்து கொண்டவளும் நம்முடைய தாய். இவ்வாறு வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று யோவான் 1:14 நாம் வாசிக்கிறபடி அந்த இறை வார்த்தைக்கு தன் வாழ்வால் பதில் கொடுத்தவள் நம்முடைய பாதுகாவலி, நவநாள் புனிதை, பூலோகம் போற்றும் பூண்டி மாதா. அன்பான இறை சமூகமே, தாயை போற்றுகின்ற பெருமைப்படுத்துகின்ற நாம் பாவ மாசின்றி மீட்பரை பெற்றெடுத்த அன்னை மரியாவை இறைவனின் தாய் என கூறுவதிலே பெருமை கொள்ள வேண்டும். வழக்கமாக தாய்தான் மகனை சிறப்பான விதத்திலே உருவாக்குவாள். இதுதான் நாட்டிலே நடக்கின்ற நடப்பு. ஆனால் அணுக முடியாத ஒளியிலே வாழுகிற இறைவன் தன்னை பெற்றெடுத்த தாயை சிறப்பான விதத்திலே உருவாக்கி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பெண் ஒரு சாதாரண பெண்மணியாக இருக்கவே முடியாது. தன்னுடைய முழுமையான கீழ்ப்படிதலால் அவள் இறை விருப்பத்திற்கு தன்னை ஓர் அடிமையாக தந்தாள். அவள் இறைவனின் தாயாகிறாள். பிறப்பு நிலை பாவத்திலிருந்து அவள் காக்கப்பட்டு கடவுளின் தாயாக உருமாற்றம் பெறுகிறாள். ஆம், மரியா இறைவனின் தாய் மட்டுமே, அவள் கடவுள் அல்ல. புனிதர்களை விட அன்னை மரியாள் அதிமிக வணக்கத்துக்குரியவள். அது மட்டும்தான். இறைவனின் தாயாக இருப்பதால் இறைவனிடம் நமக்காக அவள் பரிந்து பேசுகிறவளாய் இருக்கிறாள். நமக்கெல்லாம் தாயாக, அன்னையாம் திரு அவைக்கும் தாயாக, கல்வாரியிலே தன்னுடைய இன்னுயிரை தந்தையின் கரத்திலே ஒப்பு கொடுக்கின்ற அந்த நேரத்திற்கு முன்பாக தம் சீடனான, தன்னை அன்பு செய்த சீடனான யோவானை அழைத்து, யோவானே, இதோ உன் தாய் என்று சொல்லி இயேசுவால் நமக்கெல்லாம் தாயாக தரப்பட்டவள்தான் இந்த பசிலிக்காவின் பாதுகாவலி, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா. பாவ மாசின்றி பிறந்த நம் தாயை இந்த மண்ணானது விழுங்கி விடாமல் இருக்க ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணுக்கு இந்த அன்னை எடுத்து கொள்ளப்பட்டாள் என்ற விசுவாச கோட்பாட்டை 1/11/1950 அன்னாள் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் கோட்பாடாக அறிவித்தார். இறை வார்த்தையை நம்பி இறை திட்டத்திற்குள் தன்னை இணைத்து கொண்ட மரியாவிற்கு இறைவன் கொடுத்த பரிசே ஆன்மாவோடும் உடலோடும் எடுத்து கொள்ளப்பட்ட நிகழ்வாகும். பாவத்தின் விளைவு அன்புக்குரியவர்களே மரணம். இது நாம் யாவரும் அறிந்த உண்மை. நம் அன்னை பாவ மாசின்றி பிறந்தவள். எனவே அவளுக்கு மரணம் என்பது இல்லை. இந்த மண்ணுலக வாழ்வு முடிந்ததுமே தன்னுடைய பயணத்தின் முடிவிலே அவள் விண்ணுக்கு எடுத்து கொள்ளப்பட்டாள். இதுதான் நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இதைத்தான் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் அன்னையின் விண்ணேற்பு விழாவாக திரு அவையோடு இணைந்து நாம் கொண்டாடுகிறோம். நம் அன்னை மரியா இன்றைய சிந்தனைக்கு தரப்பட்டிருப்பது இறை வார்த்தையை நம்பியவர். பழைய ஏற்பாட்டிலே தொடக்க நூலிலே நாம் பார்க்கிறோம், அங்கே வருகிற ஆபிரகாம் இறை வார்த்தையை நம்பினார், நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். அவரைப் போலவே புதிய ஏற்பாட்டிலே நம்முடைய தாய் மரியா இறை வார்த்தையை முழுமையாக நம்பி நம்பிக்கையின் அன்னை என்று திரு அவையாலே அழைக்கப்படுகிறாள். இறை வார்த்தையானவருக்கு தன்னுடைய கருப்பையிலே இடம் தந்து 9 மாதங்கள் அவரை சுமந்து பெற்றெடுத்து வார்த்தையை மனு உருவானார் என்ற இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்வாக்கி அவள் நம்பிக்கையின் தாயானாள். இந்த நம் தாய் வார்த்தையான தன் மகனை நம்பினாள். நம்பிக்கையோடு தன் மகனிடம் கானாவூர் திருமணத்திலே பங்கு பெற்ற வேளையிலே இன்று நான் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே வருகின்ற இறை வார்த்தையை நாம் சிந்திப்போம். திருமண விழாவிலே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. ரசம் தீர்ந்து விட்டதை திருமணம் நடத்துகிற தலைவன் அறியவில்லை, பரிமாறுகிற பணியாளர்கள் அறியவில்லை. ஆனால் நம் அன்னை அறிந்தாள். ஆனால் இந்த தலைவனுக்கு இழுக்கு உண்டாகுமே, வன் சொல்லால் வசைபாடப்படுவாரே என்றெல்லாம் எண்ணி தன்னுடைய அன்பு மகனிடத்திலே பரிந்து பேசுகிறாள். மகனே, ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லுகிறாள். ஆண்டவர் இயேசு உடனே நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லல. அம்மா, என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னார். அன்னை மரியாள் நம்பிக்கையோடு அந்த திருமண வீட்டிலே பணியாட்களாக இருந்தவர்களிடம் அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்னாள். அந்த கானாவூர் திருமணத்திலே அற்புதம் நிகழ்ந்தது, அதிசயம் நிகழ்ந்தது. அன்னை மரியாளுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. அற்புதத்தை அதிசயத்தை இயேசு அங்கே நிறைவேற்றி கொடுக்கிறார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி அற்புதத்தை அந்த திருமண வீட்டிலே நிறைவேற்றி கொடுக்கிறார். ஆம் அன்பானவர்களே, இறை வார்த்தையை நம்பிய நம் அன்னையின் வழியாக, நம் பாதுகாவலின் வழியாக நாம் எதை எதை கேட்கிறோமோ, நம்பிக்கையோடு கேட்கிறோமோ, தன் மகனிடத்திலே இந்த அன்னை பரிந்து பேசி நமக்கு நலங்களையும் வளங்களையும் வரங்களையும் நன்மைத்தனங்களையும் கொடையாக பெற்றுக் கொடுப்பவள் நம்முடைய அன்னை. அன்புக்குரியவர்களே, அன்னையினிடத்திலே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். என்னுடைய வாழ்க்கையிலே அன்னை அதிசயத்தை தன் மகன் வழியாக செய்தாள் என்பதை உங்கள் முன்பாக நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, நான் இங்கே வந்த பொழுது அதிபர் தந்தை என்னை பார்த்து கேட்டார், சாமி உங்களுக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு 50 இருக்குமான்னாரு. இல்லை சாமி, எனக்கு 70 ரன்னிங், 70 வயது நடக்கிறது என்றேன். 1981ஆம் ஆண்டு நான் திருச்சி மறைமாவட்டத்திற்காக குருவாக அன்றைய நாள் ஆயர் தாமஸ் பெர்னாண்டோ டிடி அவர்களால் ஜூன் மாதம் 29ஆம் நாள் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டேன். என்னுடைய வகுப்பு தோழர்கள் இந்த கும்பகோணம் மறை மாவட்டத்திலே இருவர் இருக்கிறார்கள். ஒருவர் அருட்தந்தை சூசை மாணிக்கம், ஊஞ்சல் மாதா சென்னையிலே, அங்கே அவர் பொறுப்பாளராக இருக்கிறார். இன்னொருவர் அருட்தந்தை பீட்டர் முடியப்பன், அவர் அமெரிக்காவிலே குருவாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நான் குரு மாணவனாக பயின்று கொண்டிருக்கிற பொழுது 2ஆம் ஆண்டை முடித்துவிட்டு விடுமுறைக்காக திண்டுக்கல் மறைமாவட்டத்திலே உள்ள கொசவப்பட்டி பங்கிற்கு போனேன். இதே நாளில் 1980 மே மாதம் 7ஆம் நாள், 79 மே மாதம் 7ஆம் நாள் எனக்கு ஒரு கடிதம் ஆயரிடமிருந்து வந்தது. 2ஆம் ஆண்டை முடித்து நான் ஜூன் மாதம் 3ஆம் ஆண்டு இறையியலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் அன்பானவர்களே, எனக்கு ஆயர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார் என்னுடைய செமினரி ரெக்டர் மூலமாக. என்ன கடிதம் என்றால், Dear brother Gaspar, you are no more a seminarian belonging to the Diocese of Trichy due to your chronic disease and the report given by the seminary authority. You are no more a seminarian. Hope you will take it in a good spirit என்று என்னை குருமடத்திலிருந்து விலக்கிய கடிதத்தை நான் பெற்றேன். திண்டுக்கல் வளனார் பேராலயத்திலே அன்னை மரியாளின் படத்தின் முன்பாக அமர்ந்து ஜெபித்தேன், நன்றாக ஜெபித்தேன். இறுதியிலே ஒரு பிட் பேப்பரில் என்னுடைய விரல் நுனியிலே ரத்தம் எடுத்து ஒரு ஊக்காலே ஒரு பெட்டிஷன் எழுதி போட்டேன். அன்புக்குரியவர்களே, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, 81 ஆகஸ்ட் மாதம் நான் உதவி தந்தையாக அங்கு பணியாற்றிய பொழுது நவநாள் பெட்டியிலே உள்ள விண்ணப்பங்களை எல்லாம் எடுத்தேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் எழுதி போட்ட அந்த பிட் ரத்தத்திலே நான் எழுதி போட்ட அந்த பெட்டிஷனை நானே எடுத்து வாசித்தேன். கொஞ்ச நாள் வச்சிருந்தேன். ஆனால் இது தப்பான ஒரு பறைசாற்றல் ஆகிவிடும் என்று அதை நான் கிழித்து போட்டு விட்டேன். இன்றைக்கு போலியா இருந்தால் அதை நான் ஃப்ரேம் பண்ணி என்னுடைய வீட்டில் தொங்க விட்டுருப்பேன். அன்புக்குரியவர்களே, என்னுடைய மன்றாட்டு என்ன என்றால், அன்பு தாயே, உன்னுடைய அன்பு மகன் என்னை அழைத்தார். 1968 இதோ நான் வருகிறேன் என்று அவருடைய அழைப்பிற்கு ஆகட்டும் என்று வந்தேன். என்று எனக்கு ஒரு சிறிய தடை. இந்த தடையினால் நான் என்னுடைய குருத்துவ வாழ்வை தொடர முடியாது நிற்கிறேன். இது உம் அன்பு மகனுடைய விருப்பம் என்றால் நான் வெளியே செல்லுகிறேன், அவருடைய விருப்பம் இல்லை என்றால் நான் மீண்டும் குருவானவராக வேண்டும். இதுதான் என்னுடைய பெட்டிஷன் என்று அந்த பெட்டிஷனை எழுதி போட்டேன். அன்புக்குரியவர்களே, மே மாதம் 31ஆம் தேதி எனக்கே தெரியாது, என்னுடைய பங்குத்தந்தை என்னுடைய பிறந்த மண்ணான மலையடிப்பட்டியினுடைய அருகிலே உள்ள ராயன்பட்டியிலே ஒரு ஆலயத்தை புனிதப்படுத்த வருகிறார். அவரை நான் சந்திக்கிறேன் அழுத கண்களோடு. ஆயர் என்னிடத்திலே சொன்னார், தட்டி கொடுத்தார், கவலைப்படாதடா, you go to the seminary for third year on the 6th of June என்று சொன்னார். அப்படியாக நான் மீண்டும் குருமடத்திற்குள்ளே நுழைந்தேன். குருவாகி இன்று 43வது ஆண்டை கடக்கப் போகிறேன். அன்புக்குரியவர்களே, கடவுள் நினைத்தால் எல்லாம் நடக்கும். அது நடக்க வைக்க நமக்கு பரிந்துரைப்பவளாக கடவுளால் தரப்பட்ட அவருடைய அன்னையை நீங்களும் நானும் நம்ப வேண்டும். நம்பிக்கையோடு இந்த அன்னையை நோக்கி நாம் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை அந்த நம்பிக்கை நிறைந்த மரியா, நம்பிக்கையின் தாய், உனக்காக எனக்காக பரிந்து பேசி வரங்களை நலங்களை பெற்றுக் கொடுப்பாள் என்பது என் அசைக்க முடியாத நம்பிக்கை. இதை நான் அன்னையிடமிருந்து பெற்ற கொடை, அன்னை வழியாக ஆண்டவர் என் வாழ்விலே ஆற்றிய ஒரு அதிசயம், அற்புதம் என்பதை நான் உங்கள் முன்பாக இந்த பலிபீடத்திலே பதிவு செய்கிறேன். ஆம் அன்புக்குரியவர்களே, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா இவள் நம்பிக்கையின் தாய், நம்பி வந்தவர்களை அரவணைக்கின்ற தாய், கேட்ட வரங்களை எல்லாம் நம்பிக்கையோடு கேட்ட வரங்களை எல்லாம் தன் மகனிடத்திலே பரிந்து பேசி அன்று கானாவூர் திருமணத்திலே நடந்த அற்புதங்களை அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றி கொடுக்கிறாள் என்பதற்கு உதாரண புருஷனாக நான் உங்கள் முன்பாக நிற்கிறேன். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.